Allah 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 Allah.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய சங்கை மிகுந்த மாதங்கள் மொத்தம் நான்கு. இதனை பற்றி திருக்குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். வானம் பூமி படைக்கப்பட்ட அந்த நாட்களிலிருந்து மாதங்கள் என்பது பன்னிரண்டு. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் நான்கு மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்கள், கண்ணியம் வாய்ந்த மாதங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான்.
இந்த கண்ணியம் வாய்ந்த மாதங்கள் என்னென்னவென்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் போன்ற தொடர்பணியான மூன்று மாதங்களை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அதுக்கடுத்து நாம் தற்பொழுது வீட்டிருக்கிற ரஜபுடைய மாதம் கண்ணியம் நிறைந்த மாதம். நாம் தற்பொழுது வீட்டிருக்கிற ஜும்ஆ ரஜப் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆ. இந்த ரஜபுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சிறப்புகளும் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகளும் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்திருப்பதை நாம் வரலாறுகள் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ரஜபுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஷஹருர் ரஜபி லிஸ்ஸரா, இந்த ரஜபுடைய மாதம் இருக்கின்றதே விளைச்சலுக்குண்டான மாதம். இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் விதை விதைக்க வேண்டும். வ ஷஅபான ஷஹரு சகாலிஸ்ஸரா, ஷாபானுடைய மாதம், ரஜபிற்கு அடுத்ததாக ஷாபானுடைய மாதம் வரும். இந்த ஷாபான் மாதம் எப்படிப்பட்டதென்றால் நாம் விதைத்த அந்த விளைச்சலுக்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய மாதமாகவும், ரமலான ஷஹரு ஹசாது லிஸ்ஸரா, ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் நாம் விதைத்த அந்த விளைச்சல்களை அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்று சொல்லி இமாம்கள் சொல்லித் தருவார்கள். ஆக இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹு தாலா ரமலானுடைய முன் தயாரிப்பிற்காக வேண்டி வைத்திருக்கிறார். இங்கே ரஜபில் விதைத்தவர்கள் தான் நாளை ரமலானில் அறுவடை செய்வார்கள் என்றும் ஒரு கருத்துப்பட இமாம்கள் இங்கே சொல்லியிருப்பதை நாம் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹுவால் கண்ணியம் செய்யப்பட்ட மாதங்களை பொறுத்த வரைக்கும் நான் நம்ம நல்லமல்கள் செய்தால் அதற்குண்டான கூலிகளை பல்வேறு மடங்கு அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவார். அதே இந்த அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கண்ணியம் வாய்ந்த மாதங்களில் பாவங்களை நாம் செய்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றமாக ஆகும் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும் என்று சொல்லி ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஆக இந்த அஷ்ஹுருல் ஹுரும் என்ற இந்த கண்ணியம் வாய்ந்த மாதங்களில் குறிப்பாக இந்த ரஜபுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ரமலானிற்காக வேண்டி ஒரு முன் தயாரிப்பாக முன் தயாரிப்பாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் இந்த ஒரு துவாவை கேட்பார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம பாரிக் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக, ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபுடைய மாதத்திலும் எங்களுக்கு அபிவிருத்தியை தந்தருள் புரிவாயாக, பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக, ரமலானை அடைவதற்குண்டான தௌஃபீக்கை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள்.
இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி பாரிக் லனா பரக்கத்தை ஏன் கேட்க வேண்டும் என்று சொன்னால், அதை தவிர்த்து வேறு ஏதாவது கேட்டிருக்கலாமே. இப்போ இந்த பரக்கத் என்றால் என்ன என்பதை நாம் இங்கே சற்று நாம் இந்த ஒரு ஜும்மா உரையில் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரணம் இல்லாமல் எந்த விதமான செயலையோ எந்த விதமான சொல்லையோ சொல்ல மாட்டார்கள். ஏன் பாரிக்லனா எங்களுக்கு நீ பரக்கத்து செய்ய செய்வாயாக என்று ஏன் சொன்னார்கள் என்று சொல்லி நாம் தற்பொழுது இந்த ஒரு ஜும்மா உரையில் நாம் காணவிருக்கிறோம். ஆக பரக்கத்தினுடைய அர்த்தம் என்ன, பரக்கத் என்ற வார்த்தைக்குண்டான சரியான அர்த்தம் என்ன என்று பார்த்தால் தமிழில் அதற்கு சரியான அர்த்தம் என்பது கிடையாது. நாம் நினைப்பதை போன்று அபிவிருத்தி என்றும் வைக்க முடியாது, அதிகம் என்றும் வைக்க முடியாது. பரக்கத் என்றால் என்ன என்பதை நாம் இங்கே சற்று பார்த்தால், ஒரு ரூபாய் இருக்கும். உங்களுக்கு புரியும்படி சொல்ல போனால் ஒரு ரூபாய் இருக்கும். அந்த ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தினுடைய வேலை செய்யும், அதுதான் பரக்கத். அதை தான் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு பரக்கத்தாக அனைத்து விதமான விஷயங்களாக்கி வைத்திருக்கிறார். நாம் நினைத்ததை போன்று அதிகமாக இருப்பது என்பது பரக்கத் அல்ல, அதிகமாக செல்வங்களை வைத்திருப்பது பரக்கத் அல்ல, அதிகமான பேங்க் அக்கௌண்ட்டை பேங்குடைய பேலன்ஸை வைத்திருப்பது ஒரு பரக்கத் அல்ல, அதிகமான சாப்பாடுகளை செய்து வைத்திருப்பது பரக்கத் அல்ல. ஆனால் குறைவான குறைவானதாக இருக்கின்றது, மனதிற்கு நிறைவானதாக இருக்கின்றது சொன்னால் அதுதான் பரக்கத்தாக இருக்கின்றது என்பதை நாம் இங்கே சற்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பரக்கத்திற்குரிய ஒரு சரியான அர்த்தம் என்பது தமிழில் கிடையாது. மாறாக குறைவாக இருக்கும், அந்த குறைவு என்பது அதிகத்துடைய வேலை செய்யும், அதுதான் பரக்கத் என்பதை நாம் இங்கே சற்று புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு சில பரக்கத்தான விஷயங்களை சொல்லி காட்டுகிறார். அது என்ன பரக்கத்தான விஷயங்கள்? முதலாவதாக அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், மக்கா என்ற ஊர் இருக்கின்றதே அது பரக்கத்து பொருந்திய ஊர். குர்ஆனில் வருகிறது பி பக்கத்த முபாரக்கன், மக்கா இருக்கின்றது பரக்கத்து பொருந்திய ஊர் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஒரு சில ஊர்களில் ஓர் ஆயிரம் நபர்கள் கூடிவிட்டாலே அந்த ஊர் ஸ்தம்பித்து போய்விடும். ஆனால் மக்காவில் ஹஜ்ஜிற்கும் உம்ராவிற்கும் லட்சம் லட்சமாக நபர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது லட்சம் நபர்கள், அறுபது லட்சம் நபர்கள் ஹஜ்ஜி செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அங்கே எந்த விதமான பாதிப்பு என்பதும் நிகழ்வதில்லை. தண்ணீருடைய தட்டுப்பாடு என்பது ஏற்பட்டதில்லை. போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டதில்லை. அங்கே தொழுவதற்குண்டான இடமும் பரக்கத்தாக இருக்கின்றது. அதை தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், பி பக்கத்த முபாரக்கன், மக்கா இருக்கின்றதே அது பரக்கத் செய்யப்பட்ட இடம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆக இப்படி மக்காவை அல்லாஹு தாலா இடம் ரீதியாக பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கிறார். இரண்டாவதாக அல்லாஹு தாலா திருக்குரானில் பரக்கத் என்று சொல்வது மா அன் முபாரக்கன், நாம் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்குகிறோம், அந்த தண்ணீர், அந்த மழை நீர் என்பது பரக்கத் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். இதை நாம் கண்கூடாகவே நாம் பார்க்கிறோம். இறந்து போன பூமியை ஒரு சில துளிகள், மழை துளிகள் படுவதால் அந்த இடம் பசுமையாக ஆகிவிடுகிறது. அங்கே பலவிதமான விளைச்சல்களுக்கு காரணமாக ஆகிறது. எனவே இது வானத்துடைய நீர், அதாவது மழை நீர் என்பது அல்லாஹு தஆலா பரக்கத்தாக ஆக்கி வைத்திருக்கிறார். எனவேதான் இப்படி சொல்வார்கள், தூறல் போட்டாலும் கூட என்னடா தூறலோடு நின்றுச்சுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஏனென்றால் அது அல்லாஹ்வினுடைய ஒரு பரக்கத். சிறு துளியாக இருந்தாலும் அதற்கு பலவிதமான மதிப்பு என்பது இருக்கின்றது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஆக மழையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா முபாரக்கன், இங்கே பரக்கத்தாக அல்லாஹு தாலா இங்கே இறக்கி வைத்திருக்கிறார். மூன்றாவதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது, லைலத்து முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய இரவு. அதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. குர்ஆனில் வருமா இல்லையா? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கின்றதே ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ஒரே ஒரு இரவு தான், ஆனால் அதில் அமல் செய்தால் ஆயிரம் ஆயிரம் மாதங்கள் இபாதத் செய்தக்கூடிய நன்மையை அல்லாஹ் தஆலா அங்கே தருகிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக ஒரு இரவில் ஆயிரம் இரவுகள் செய்த நன்மைகளை நாம் பெற முடியுமா? ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மையை பெற முடியுமா என்று சொன்னால் அது லைலத்துல் கத்ர் இரவில் சாத்தியம். ஒருவர் தன் வாழ்நாளில் ஒரு பத்து லைலத்துல் கத்ரை பார்த்தால் போதும், அவர் எத்தனையோ வருடங்கள் இபாதத் செய்த நன்மை அவர் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக இரவை பொறுத்த வரைக்கும் லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா முபாரக்கானதாக, பர்க்கத் பொருந்திய இரவாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறார். அடுத்தபடியாக திருக்குர்ஆனில் சொல்லுகிறார், ஷஜரத்துல் முபாரக்கா, பரக்கத்து செய்யப்பட்ட மரம் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறார். அது என்ன பரக்கத்து செய்யப்பட்ட மரம்? ஜெய்தூன் மரம், ஒலிவ மரம் என்பது அல்லாஹ்வால் பரக்கத்து செய்யப்பட்ட மரமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹதீஸில் சொல்வார்கள், குலு ஸைத வத்தஹினு பிஸைத், நீங்கள் ஜெய்தூனை நீங்கள் சாப்பிடுங்கள், ஆலிவ்ஸை நீங்கள் சாப்பிடுங்கள், ஆலிவ் எண்ணெய் நீங்கள் தேய்த்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு மின் ஷஜரத்தி முபாரக்கா, ஏனென்றால் இந்த ஆலிவ் என்பது முபாரக்கான பரக்கத்து பொருந்திய மரமாக இருக்கின்றது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த ஜெய்தூனுடைய காயாக இருக்கட்டும், ஜெய்தூனுடைய பழமாக இருக்கட்டும், அல்லது ஜெய்தூனுடைய அந்த பட்டைகள், இலைகள், கிளைகள் எதுவாக இருக்கட்டும், அனைத்தும் பரக்கத்து பொருந்திய அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். மற்றொரு ஹதீஸில் இப்படியே வரும், ஜெய்தூனை வைத்து நீங்கள் நிவாரணத்தை தேடிக்கொள்ளுங்கள். தற்பொழுது கேரளாவில் சென்று ஆயுர்வேத வைத்தியம் என்று பார்க்கிறார்கள். அங்கே மசாஜ் எல்லாம் செஞ்சு விடுவாங்க, எண்ணெய் விட்டு நீவி விடுவார்கள். அதில் பெரும்பாலும் உபயோகப்படுத்துவது ஜெய்தூன் எண்ணெயை தான் உபயோகப்படுத்துகிறார்கள்.
பக்கவாத நோய் உள்ளவர்களுக்கு இந்த ஜெய்தூன் எண்ணெயுடைய அந்த எண்ணெய் விட்டு நீ விட்டால் அந்த நோய் நீங்குகிறது என்று சொல்லி ஆயுர்வேத மருத்துவம் அங்கே சொல்லுகிறது. இதை பல பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், ஜெய்தூனை கொண்டு நீங்கள் ஷிஃபாவை தேடிக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நிஅமல் இதாமு இதாமுல் ஹல்லி வஸ்ஸைத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு hadees இல் சொல்கிறார்கள், சால்னாவிலேயே சிறந்த சால்னா இரண்டு என்பதாக சொல்லி அதில் ஒன்று ஜெய்தூன் எண்ணெய் மிகவும் சிறந்த சால்னா ரொட்டிக்கு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தான் இன்று வரைக்கும் அரபு நாடுகளில் சென்று பார்த்தால் ரொட்டிக்கு ஜெய்தூன் எண்ணெயை தொட்டு சாப்பிட நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த அளவிற்கு ஜெய்தூன் எண்ணெயின் மீதும் சரி, ஜெய்தூன் பழத்திலும் சரி அல்லாஹு தாலா இங்கே பல்வேறு விதமான பரக்கத்துகளை வைத்திருக்கிறார் என்று நாம் இங்கே பார்க்க முடியும். அடுத்தபடியாக ஐந்தாவதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறார் குர்ஆனில், பாரக்னா ஹவுலஹு லி நுரியஹு மின் ஆயாத்தினா. பைத்துல் முகத்தஸ் சுற்றியுள்ள அந்த பகுதி, பலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவை உள்ள சுற்றியுள்ள பகுதி அனைத்தும் பரக்கத்திற்குரியது. அந்த பகுதியே பரக்கத்தான பகுதி. அந்த ஊரில் இருந்து தான் எழுபதாயிரம் நபிமார்கள் புறப்பட்டார்கள். எழுபதாயிரம் நபிமார்கள் அல்லாஹு தாலா அந்த ஊரில் இருந்து தான் வரவழைத்தார். அது மட்டுமல்ல, நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அங்கே சென்று மேராஜுடைய இரவில் அனைத்து நபிமார்களுக்கும் இமாமத் செய்து தொழ வைத்து அங்கிருந்து தான் விண்ணுலக பயணத்தை புறப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் வரலாறுகளின் மூலியமாக பார்க்க முடியும். எனவே அந்த இடம் இருக்கின்றதே பரக்கத்திற்குரிய இடம் என்று சொல்லி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறார். உங்களுக்கு ஒரு நகரம், பிரபலமான நகரம் தெரியும். இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் பிரபலமான நகரம் தாயிஃபுடைய நகரம். தாயிஃப் இந்த பெயர் ஏன் வந்தது? நீங்க அரபு உலகத்துல பார்த்தீங்கன்னா தாயிஃப் மாதிரி எந்த விதமான ஒரு ஊரும் இருக்காது. அந்த அளவிற்கு அனைத்து விதமான பழங்களும் அங்கே கிடைக்கும். அனைத்து விதமான பழங்கள், காய்கறிகள். அது மட்டுமல்ல, அரபு உலகமே சூடாக இருந்தாலும் உஷ்ணமாக இருந்தாலும் தாயிஃபிற்கு சென்றால் அது மிகவும் குளிர்ந்த பகுதியாக இருக்கும். இன்னும் இப்படியும் நாம் சொல்லலாம், நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கொடைக்கானல் இருக்கின்றதோ அதே போன்ற அரபுலகின் கொடைக்கானல் தாயிஃப் என்பதாக சொல்லலாம். அந்த தாயிஃபுக்கு ஏன் இப்படி பரக்கத்து வந்தது என்று என்று சொன்னால் தப்சீரில் எடுத்து எழுதுகிறார்கள், அசலில் தாயிஃப் என்ற நகரம் பலஸ்தீனிற்கு அருகாமையில் இருந்தது, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அருகாமையில் இருந்தது. அல்லாஹு தாலா என்ன செய்தார் என்று சொன்னால், ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து இந்த நகரை அப்படியே எடுத்து காபத்துல்லாவை தவாஃப் செய்து மக்காவிற்கு அருகாமையிலே இந்த நகரை வைத்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தாயிஃப் நகரை மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அருகாமையில் இருந்து எடுத்து வந்து காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறது.
தவாஃப் என்ற அந்த பெயரின் மூலியமாக உண்டானால் தாயிஃப் என்று உண்டானது. அந்த தாயிஃப் என்ற நகரம் மக்காவிற்கு அருகாமையில் இருக்கிறது. காபத்துல்லாவை தவாஃப் செய்த அந்த ஒரு பரக்கத்தின் காரணத்தினால், அது மட்டுமல்லாமல் மஸ்ஜித் அக்ஸாவிற்கு அருகிலே இருந்த அந்த ஒரு பரக்கத்தின் காரணத்தினால் அந்த நகரம் தற்பொழுது வரைக்கும் பரக்கத்து பொருந்திய நகரமாக அனைத்து விஷயங்களும் ஓங்கி இருக்கக்கூடிய நகரமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக இடங்களின் மூலியமாக அல்லாஹ் தஆலா ஒரு சில பரக்கத்துகளை இங்கே தருகிறான் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். ஹதீஸ்களிலும் கூட ஒரு சில விஷயங்களை பார்த்தால் பாரக் அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று வருகிறது. சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவர்களுடைய நண்பர் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்பவர் என்ன செய்கிறார்கள், சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பதை பார்க்கிறார்கள். அதாவது திரையை போட்டு விட்டு தான் குளிக்கிறார்கள். திரையை போட்டு குளிக்கும் பொழுது அந்த உடல் அமைப்பு என்பது திரைக்கு வெளியே தெரிகிறது. வெளிச்சத்துல உடல் அமைப்பு தெரியுமா இல்லையா, அதை போன்ற வெளியே தெரிகிறது. அவர் நல்ல கட்டுமஸ்தான ஆள் அவர் சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இதை பார்த்த ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆஹா என்ன ஒரு உடல் அமைப்பு, இதை போன்ற உடல் உடலமைப்பை நான் பார்த்ததே இல்லையே என்று சொல்லி ஒரு கண் பார்வைதான் பட்டது அவளுக்கு, அவ்வளவுதான். உங்களுக்கு புரியும்படி சொல்ல போனால் கண்ணேர் என்பது பட்டுவிட்டது. அத்தோடு குளித்துக் கொண்டிருந்தவர் அப்படியே மயங்கி கீழே விழுந்து விட்டார். பின்பு சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபையில் அமர வைக்கப்பட்டது. அமர வைக்கப்பட்டவுடன் கேட்கப்பட்டது, யார் இவருக்கு இதை போன்று செய்தது என்று விசாரிக்கும் பொழுது ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தகவல் கிடைக்குது. நேர ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து வந்து நபியுடைய சமயம் அமர வைக்கப்பட்டு உட்கார வைக்கப்பட்டு கேட்கிறார்கள், ஏப்பா உனது சகோதரனை நீ கொலை செய்வதற்கு நீ பார்க்கிறாயா? நீ ஏன் அவ்வளவு பெரிய அந்த ஒரு அழகான உடலமைப்பை பார்த்து நீ ஏன் பிரமித்து போய் நீ பார்த்தாய்? அதற்கு மாறாக நீ பாரக்கல்லா, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக என்று சொல்லியிருந்தால் அவருக்கு இது நேர இந்த ஒரு நிகழ்ச்சி நேராமல் இருந்திருக்குமே என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய hadees இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக ஒரு அழகான விஷயங்களை பார்த்தால் அல்லது அழகுள்ள மனிதர்களை பார்த்தால் கண்ணேர் என்பது ஏற்படும். அந்த கண்ணேர் என்பது ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி பாரக்கல்லாஹ் என்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் என்று சொன்னால் அந்த கண்ணேர் என்பது ஏற்படாது என்று சொல்லி நாம் ஹதீஸ்களின் மூலமாக பார்க்கிறோம். ஆக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மை ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது, அழகான விஷயமாக இருந்தாலும் கூட அதை பார்த்து பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக என்று சொல்லி முடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஹதீஸின் மூலியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள்.
ஒரு தடவை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், வீட்டிற்கு வருகிறார்கள். வரும்பொழுது பார்த்தால் அவர்களுடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உண்மையை மறைத்து விட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு இருந்தது ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தை வஃபாத் ஆயிடுச்சு. உண்மையை கணவர்கிட்ட சொல்லலை. சொல்லாமல் அன்று இரவு என்ன ஆகிறது, ரெண்டு பேர் இருவரும் சந்தோஷமாக உர அந்த இரவை கழிக்கிறார்கள். கழித்து விட்ட பின்னால் மறுநாள் காலையில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி நம்ம மகன் நேற்று இரவே வஃபாத் ஆயிட்டான், நான் உங்ககிட்ட உங்க உண்மையை சொல்லலை அப்படின்னோடனே கணவர் திட்டுகிறார் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் முன்னாடியே சொல்லக்கூடாதா, இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சிட்டோமே என்று சொல்லி நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். அதற்கு நபி அவர்கள் ஒரே ஒரு துஆவை தான் செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக்குமா ஃபீ காபிரி லைலத்திக்குமா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நேற்று இரவை பரக்கத்து பொருந்திய இரவாக ஆக்குவானாக என்று சொல்லி ஒரே ஒரு துஆவை தான் செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் விளைவு என்னானது தெரியுமா? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அப்துல்லா என்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த அப்துல்லா என்ற ஆண் குழந்தைக்கு பத்து ஆண் மக்கள் பிறந்தார்கள். அந்த பத்து ஆண் மக்களும் ஹாஃபித குர்ஆனாக ஆனார்கள் என்பது வரலாறு. ஆக ஒரே ஒரு சின்ன துவா தான், ஒரே ஒரு பரக்கத்திற்கு பொருந்திய ஒரு துவா தான் பாரக்கல்லாஹ் என்று சொன்னதின் காரணமாக இவ்வளவு பரக்கத்துகளை நம்ம சஹாபாக்களும் நம் முன்னோர்களும் சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜப் மாதத்தில் இப்படி துவா கேட்டார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜப் மாதத்தில் எங்களுக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடைவதற்கு உண்டான தௌஃபீக்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு செய்வாயாக என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். பரக்கத்து எதற்காக வேண்டி என்று சொன்னால் அதிகமாக இந்த மாதங்களில் அதிகமான அமல்களை செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் பரக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். இந்த துஆவை ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் ஒவ்வொரு மிம்பர்களிலும் ஒவ்வொரு மெஹராபுகளிலும் ஒவ்வொரு இமாம்களும் ஓதக்கூடிய துஆ துஆவாக இருக்கின்றது. நாம் தனியாக தொழக்கூடிய சூழல் வந்தாலும் இந்த துஆவை நாம் மறக்காமல் ஓதியாக வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் இந்த அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கண்ணியமான மாதங்களில் அதிகமான அமல் செய்து ரமலானிற்கு ஒரு முன் தயாரிப்பையும் செய்து ரமலான் மாதத்தை அடைவதற்குண்டான தௌஃபீக்கையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாத தொழுகிறோம்.